அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கணவன் மனைவி பற்றி இஸ்லாமிய விளக்கத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். இஸ்லாமில் கணவன் மனைவியின் உறவு எவ்வாறு இருக்க வேண்டும் என தெரியுமா? இஸ்லாம் கணவன் மனைவி இருவரும் ஒருவருக்கொருவர் துணையாக இருக்கும்படி கட்டளையிட்டிருக்கிறது. அவர்கள் இருவரும் அன்பும் மரியாதையும் காட்ட வேண்டும். அவர்களது உறவு அமைதியானதாகவும் அழகானதாகவும் இருக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அன்புடன் வாழ வேண்டும். கணவனுடைய முக்கிய கடமைகள் என்னவென்று பார்ப்போமா? மனைவிக்கு உணவு, உடை, தங்கும் இடம் வழங்க வேண்டும். மேலும் அன்பையும் பாதுகாப்பையும் கொடுக்க வேண்டும். மனைவியை நேர்மையாக நடத்தி குடும்பத்தில் நல்லது ஒரு முன்மாதிரியாக கணவன் இருக்க வேண்டும். மனைவியோட முக்கிய கடமைகள் என்ன என்றால், கணவனை மரியாதையுடன் நடத்த வேண்டும், வீட்டு பொறுப்புகளை கவனிக்க வேண்டும், குடும்ப அமைதிக்காக சகிப்புத்தன்மையை கொண்டவளாக மனைவியானவள் இருக்க வேண்டும். திருமண உறவு எதற்கு முக்கியம் என்று அல்லாஹ் கூறியுள்ளான். திருமணம் என்பது அல்லாஹ்வின் கட்டளை. இது மனித வாழ்க்கையின் சமாதானம், பகிர்வு மற்றும் நிரந்தர உறவுகளுக்கான அடித்தளமாகும். இதனை பற்றி சூரா அல் பக்கராவில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா, மனைவிமார்கள் உங்களின் ஆடைகள், நீங்கள் உங்களுடைய மனைவிமார்களுக்கு ஆடைகள் என கூறுகின்றான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இது போன்ற மேலும் பல மார்க்க விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்ள நமது way to janna சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்து விடாதீர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.